A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்றலாம் என நீதிமன்றம் உத்தரவிட்டும் தீபத்தை ஏற்ற முடியவில்லை எனவும் ஆன்மீகத்திற்கு எதிரான அரசாக திமுக அரசு உள்ளதாகவும் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். திருவண்ணாமலை மாவட்டம் போளூரில் நடைபெற்ற பாஜக பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், வீடுகளுக்கு குடிநீர் வழங்கும் ஜல்ஜீவன் திட்டம் உட்பட பல்வேறு மத்திய அரசின் திட்டங்களுக்கு திமுக அரசு ஸ்டிக்கர் மட்டுமே ஒட்டிக்கொள்வதாக கூறினார்.
இல்லை, நேற்று முன்தினம் கூட திருப்பரங்குன்றத்தில் கார்த்திகை தீபம் ஏற்ற முடியவில்லை. நீதிபதிகள் கார்த்திகை தீபம் ஏற்றலாம் என்று சொல்லி கூட அங்க நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போடுகிறார்கள். நான் உட்பட திருப்பரங்குன்றத்தில் சென்ற அனைவரையுமே கைது செய்தது இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு என்பதை நீங்கள் நினைவிலே கொள்ள வேண்டும். ஆன்மீகத்திற்கு எதிரான ஒரு அரசு, ஆன்மீகத்திற்கு எதிரான ஒரு அரசு இனி இந்த நாட்டில் இருக்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய எண்ணமும் குறிக்கோளாக இருந்து கொண்டிருக்கிறது. மூணு லட்சம் பேருக்கு ஜல்சீவன் திட்டம் மூலமாக மூணு லட்சம் பேருக்கு ஜல்சீவன் திட்டம் மூலமாக இன்றைக்கு குடிநீர் இணைப்பு கொடுத்திருப்பது மத்திய அரசு. அதை மாநில அரசு கொடுத்ததற்காக ஸ்டிக்கர் ஒட்டுற வேலையை தவிர வேற எந்த வேலையும் இதுவரையில் அவர்கள் செய்தது கிடையாது.
A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் வெட்டிங் செலிப்ரேஷன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.